சார், இப்போ உதாரணமா இப்போ ஒரு ஜாதகருக்கு கும்ப லக்னம் ALPயா போறது. இப்போ சனி ராகு வந்து 12ஆம் இடத்துல இருக்காரு. இப்போ எந்த மாதிரியான விஷயங்கள்? இப்போ இவங்க வந்து தொழில் செய்யலை, வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்ஸ் மேல எக்ஸாம்ஸ் வந்து படிக்கிறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறாங்க. அந்த ஒரே ஜாப்ல இல்லாம எனக்கு நான் வேற ஜாப் நான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் இருக்கு. இப்போ எப்படி இருக்கும்?
கும்ப லக்னம் 12ஆம் இடத்துல சனி ராகு காம்பினேஷன் இருக்கு, கரெக்டாக?
ம். எஸ்.
இவர்களுக்கு மன அழுத்தம் இருக்குமா? இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பலக்னத்துக்கு ராகு 12ஆம் இடத்துல இருக்கிற அமைப்பு, இவங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு இஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போவாங்க, அங்கே போய் பிரச்சனை போய் மாட்டிப்பாங்க.
ம். ஓகே.
வெளிநாட்டில் பிரச்சனை ஏற்படும், திடீர்னு விசா கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால பொருள் இழப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொன்னான்.
ம்.
ஏன்னா 12ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துலயே இருக்காரு, சனி பகவான் சாதகமாக தான் இருக்காரு.
ஆமா. ராகு சாதகம்.
ஆனால் ராகு வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு நாளைக்கு அங்கே போயிட்டு நம்ம மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிற அமைப்பு, சார் வெளிநாடு தானே சார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ஆ.
ஆனால் அங்கே போய் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குழந்தைகளை இழப்பதற்குண்டான தன்மை கொடுக்கும். குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் மனம் ஒட்டாத தன்மையை ஏற்படுத்தும். இவங்களை குழந்தை விட்டு இவங்களால் இருக்க முடியாது, அதனாலேயே திருப்பி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓ. ஓகே.
இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ஓகே. அப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளிநாடு அப்படிங்கிறது பொருந்துமா, இல்ல வெளியூர் மும்பையில இருக்காங்க, மகாராஷ்டிரால இருக்காங்க, வேற ஒரு தமிழ்நாடு சார்ந்த அந்த மாதிரி இடத்துக்கு வராங்க அப்படின்னா கூட இந்த பிரச்சனைகள் அல்லது?
ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணக்கூடிய ராசி தான் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்குமா? கொடுக்கும். இருந்தாலும் இவங்க குழந்தைகளை விட்டு போகிறதுக்கு இவங்களுக்கு மனமே இருக்காது. ஆனால் அதுதான் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும்.